இங்கே ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னால், நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்வீர். இது தாவீதின் ஜெபமாக இருந்தது. சங்கீதம் ஐந்திலே வாசிக்கும் போது அவர் ஜெபிக்கிறார். யாருக்காக ஜெபிக்கிறார் என்று சொன்னால், தனக்காக ஜெபிக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னால், அவரை சூழ்ந்து சத்துருக்கள் நிரம்பி இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலே உண்மை இல்லை. அவர்கள் உள்ளம் கேடுபாடாக இருந்தது. அவர்கள் தங்கள் நாவினாலே இச்சகம் பேசினபடினாலே இங்கே தாவீது ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு தாவீதை ஆசீர்வதித்தார். காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொண்டார். இந்த காலவேளை பிரியமானவர்களே, உங்களையும் கூட உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் சுச்சுவேஷன் மத்தியிலே உண்மையற்றவர்களாக தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிற மக்கள் மத்தியிலே ஆண்டவர் உங்களை பாதுகாத்து தம்முடைய காருண்யம் என்னும் கேடகத்தினாலே சூழ்ந்து கொண்டு ஆசீர்வதிப்பாராக.